ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கால ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ். எனது அன்பார்ந்த சகோதரிகளே, தொடர்ச்சியாக நம்ம நரகத்தை பற்றி பார்த்து வரோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உலகத்திலே மிகவும் முக்கியமான, ரொம்ப பிடித்தமான, மனிதர்கள் அனைவருக்கும் பிடித்தமான அத்தியாவசியமான பொருள் எது அப்படின்னா உணவு ஃபர்ஸ்ட் இல்லையா? அதுக்கு அடுத்தபடியாக எது அப்படின்னு கேட்டா என்னது? ஆடை. அப்போ நமக்கு ஆடை என்பது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கவனம் செலுத்துவோம். அது எவ்வளவு அழகாக இருக்கணும், என்ன கலர்ல இருக்கணும், என்ன டிசைன்ல இருக்கணும், இப்படின்லாம் ரொம்பவும் ஆர்வம் காட்டக்கூடிய அந்த விஷயத்த அல்லாஹ் தாலா நாளை மறுமையிலே நரகவாசிகளுக்கும் கொடுப்பதாக சொல்றான். ஆனா அந்த ஆடை எப்படி இருக்கும்னு அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது சுபஹானல்லாஹ், அது மிகவும் கொடூரமானதாக இருக்கு. அல்லாஹ் தாலா பல விஷயங்களை நாளை மறுமையிலே நரகவாசிகளுக்காக அல்லாஹ் தாலா கொடுக்குறான். நம்ம இங்க பயன்படுத்தக்கூடிய அதே பொருட்கள் தான், ஆனா அது அனைத்துமே அவர்களுடைய வேதனையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதை பற்றி அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது சூரத்துல் ஹஜ் 22வது அத்தியாயத்துல 19வது வசனத்துல இருந்து 22வது வசனம் வரைக்கும் சொல்லி காட்டுறான். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஹாதானி ஹஸ்மானி இஹ்தஸமு ஃபீ ரப்பிஹிம் ஃபல்லதீன கஃபரு குத்திஅத் லஹும் சியாபும் மின்னார் யுசப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம். சுப்ஹானல்லாஹ். இதுல அல்லாஹ் இதுல என்ன சொல்றான் அப்படின்னா, இறை நம்பிக்கையாளர்களும் இறை நிராகரிப்பாளர்களும் ஆகிய இவ்விரு வழக்காளிகளும் தங்களுடைய இறைவனின் விஷயத்தில் தர்க்கித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே இறை நிராகரிப்பாளர்கள் அவர்களுக்கு நெருப்பிலாலான ஆடைகள் கத்தரிக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளன. அவர்களுடைய தலைக்கு மேலிருந்து கொதிக்கும் நீர் ஊற்றப்படும். சுப்ஹானல்லாஹ். அதை கொண்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அதை கொண்டு அவர்களுடைய வயிறுகளில் உள்ளவை உருக்கப்படும், தோள்களும் பொசுக்கப்படும். எப்படி அல்லாஹ் வர்ணிக்கிறான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அதை அல்லாஹ் எப்படி தயார் செஞ்சு வச்சிருக்கேன்றத சொல்லி காட்டுறான். இறை நிராகரிப்பாளர்களுக்கு கத்தரிக்கப்பட்டு நெருப்பாலான ஆடைய கத்திரிச்சு ரெடியா அவங்கவுங்க அளவுக்கு ஏத்த மாதிரி நான் தயார் செஞ்சு வச்சிருக்கேன் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, அதனுடைய கொடூரம் நமக்கு புரிகிறதா சகோதரிகளே? நெருப்பாலேயே ஆன ஆடை, அப்படின்னா அந்த இடத்திலே ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் அந்த மனிதனுக்கு வேதனை அதிகமாக்கிட்டே தான் போகும் அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் தான் வேதனை, அதுக்கப்புறம் ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. ஒருத்தனுடைய ஆடையே நெருப்பாக இருக்கும் பொழுது அவனுக்கு ஏது ரெஸ்ட்? அந்த வேதனையை விட்டு அவனுக்கு எந்த இடமுமே போக எந்த இடமுமே கிடையாது. அவனை சுற்றி நெருப்பு, எல்லா பக்கமுமே நெருப்பு, அவனுடைய ஆடை நெருப்பு, அதற்கு மேலிருந்து அவனுக்கு மண்டைக்கு மேல இருந்து அல்லாஹ் தாலா கொதிக்கும் நீரை அவன் மீது ஊற்ற வைப்பான் அப்படின்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனுடைய கொடுமை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு வேதனை, அதை அல்லாஹ் எவ்வளவு அதிகப்படுத்திக்கிட்டே போறான். அதற்கு எந்த ஒரு அளவும் கிடையாது, நேரமும் கிடையாது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் அவன் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய அந்த தண்டனை மூலியமாக நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்து அல்லாஹ் தாலா சொல்றதை கவனிங்க. 21, 22ல, இன்னும் அவர்களுக்காக இரும்பிலான சம்பட்டி அடிகளும் உண்டு. நெருப்பையே முதல்ல தாங்க முடியாது ஒரு மனிதன், அவனுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த நெருப்பு வேதனையையே தாங்க முடியாத பட்சத்துல அதற்கு மேலே அவர்களை அடிக்கவும் செய்வாங்க. சம்பட்டியால, இரும்பு சம்பட்டிகளால அடிக்கப்படும்னா அது எவ்வளவு கொடூரம். இதற்கடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடியதை கவனிக்கணும். துக்கத்தினால் நரகமாகிய அதனை விட்டு அவர்கள் வெளியேற நாடும் போதெல்லாம் அதிலேயே திருப்பப்படுவார்கள். கரிக்கும் வேதனையை அனுபவியுங்கள் என்று கூறப்படும். சுபஹானல்லாஹ். நம்ம இந்த உலகத்துல சாதாரணமா ஒரு திடீர்னு ஒரு திடுக்குன்னு ஒரு சவுண்ட் கேட்டாலே அலறி அடிச்சு எந்திரிச்சிருவோம். ஒரு பயங்கரமான சவுண்ட் கேட்டா அந்த இடத்த விட்டு விரண்டு ஓடிடுவோம். அதை நம்ம பார்த்திருக்க கூட மாட்டோம். ஆனா அந்த சத்தத்தை கேட்ட உடனே நம்ம உன்னுடைய மூளை என்ன சொல்லிருந்தா, அந்த இடத்த விட்டு நீ ஓடிரு, தப்பிச்சு போயிருன்றதான் முதல்ல சொல்லுவோம். அப்படி அங்க கொடூரத்தின் உச்சமாகிய அந்த நரகத்தில் அந்த மனிதன் எப்படி அங்கேயே இருப்பான்? அதை பார்த்துட்டு அதை அனுபவிக்க முடியாம எங்கேயாவது வழி இருக்காதா, ஓடிடலாமா, தப்பிச்சிடலாமான்னு அவன் நினைக்கும் பொழுது அங்க உள்ள காவலாளிகள் அவர்களை திருப்பவும் நரகத்திற்கு உள்ளேயே திரும்பவும் அனுப்புவாங்களாம். அதை விட்டு அவங்க வெளியில கூட போயிருக்க மாட்டாங்க, ஓடதான் செய்வாங்க. அப்பவே அவங்க திருப்பப்படுவாங்க, போங்க போய் அதை இன்னும் நல்லா அனுபவிங்க, அந்த வேதனையை அனுபவிங்கன்னு சொல்லி அனுப்பப்படும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த ஒரு இடமும் இல்லாமல் ஒரு வேதனையை ஒவ்வொரு செகண்டும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும்னா அதனுடைய கொடுமை எப்படி இருக்கும், அந்த அந்த நரகத்தினுடைய வேதனை எப்படி, அது எவ்வளவு கொடூரமானது என்பதை நம்மால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எதற்காக நமக்கு அல்லாஹ் இதை சொல்லி கொடுத்துட்டானே, இங்கேயே நமக்கு தெளிவுபடுத்துறானே, நம்ம திருந்திக் கொள்ள வாய்ப்பு கொடுத்த வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். இதற்கு மேலாக இந்த உலக வாழ்க்கைக்காக அதிகமாக நேரம் செலவழிக்காமல் வல்ல ரஹ்மானுக்காக நம்முடைய நேரங்களை செலவழிப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்து அல்லாஹ் தாலா அங்கு போர்வை கொடுக்கப்படுமா, விரிப்பு கொடுக்கப்படுமா. இந்த உலகத்துல எப்படி ஒரு மனுஷன் படுக்கிறதுக்கு விரிப்பு, அவனை பொத்தி படுக்க ஒரு போர்வை, இதெல்லாம் தேவைப்படுதோ அதே போல நாளை மறுமையிலும் அல்லாஹ் தாலா அதை எல்லாம் கொடுப்பேன் அப்படிங்கிறான். ஆனா எப்படி கொடுப்பான் தெரியுமா நரகவாசிகளுக்கு? அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா
அதை சொல்லி காட்டும் பொழுது சூரத்துல் அராஃப் 7வது அத்தியாயத்தில் 41வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், லஹும் மின் ஜஹன்னம மிஹாது வ மின் ஃபௌகிஹிம் கவாஷின் வகதாலிக நஜிஸில் லாலிமீன்.
இருந்து விரிப்பு உண்டு, இன்னும் அவர்களின் மேற்புறத்திலிருந்து நெருப்பு போர்வைகளும் அவர்களுக்கு உண்டு. இவ்வாறே அநியாயக்காரர்களுக்கு நாம் கூலி கொடுப்போம். சுப்ஹானல்லாஹ். எல்லாமே நெருப்பு.
அந்த போர்வையும் நெருப்பாலான போர்வை, அதை விரிச்சு படுக்க முடியாது, அதை தொடக்கூட முடியாது, அதுல படுக்கணும். அதற்கு மேல அவன் மேல போத்த போற அந்த போர்வையும் நெருப்பு. ஒரு மனுஷனை கதை முடிக்க இது ஒண்ணு போதாதா? சுபஹானல்லாஹ். ஆனா அவன் சாக மாட்டான், அவனை அல்லாஹ் சாகவே விட மாட்டான். அங்க மரணமே கிடையாது. சுபஹானல்லாஹ். இந்த உலகத்தில் வேதனையை அனுபவிக்காமலேயே இறந்துடுறாங்க. செஞ்ச தவறுக்கு எந்த ஒரு வேதனையுமே அனுபவிக்காமல், எந்த ஒரு தண்டனையும் கிடைக்காமல் எத்தனையோ பேர் இறந்துடுறாங்க. இங்கே கொடுக்கப்படக்கூடிய வேதனையெல்லாம் சாதாரண வேதனைகள் தான். தண்டனைகள் எல்லாமே இந்த நரகத்தை பற்றி சிந்திக்கும் போது மிகவும் சாதாரணம். இந்த உலகத்துல பல பேரை, பல லட்சக்கணக்கான மனிதர்களை கொன்றவனுக்கெல்லாம் ஒரு முறை மரண தண்டனை தான் வழங்கப்படுது. ஆனா வல்ல ரஹ்மான் திரும்ப திரும்ப போல தோலை போத்தி போத்தி கருகும் போதெல்லாம் திரும்பி அவனை புதுப்பிச்சு புதுப்பிச்சு அந்த வேதனையை அவனுக்கு சரியான முறையில் நீதியாக வழங்குறான். அல்லாஹு அக்பர். அதனால நம்மளுடைய நாவை கட்டுப்படுத்தி கொள்வோம், நம்முடைய ஒழுங்கான முறையில நம்ம நடந்துக்கணும். அல்லாஹு தாலா மார்க்கத்தில் எல்லா விஷயத்தையும் தெளிவுபடுத்திட்டான். யார் எப்படி நடந்துக்கணும், எல்லார்ட்டையும் எப்படி பேசணும், நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படிலாம் இபாதத் செய்யணும், நமக்கு வரக்கூடிய அந்த அளவு கடந்த பரக்கத்தை எப்படியெல்லாம் பிறர் மக்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு உணவளிக்கணும் இப்படின்னு எல்லா விஷயத்தையும் நமக்கு தெளிவுபடுத்திட்டான். சகோதரிகளை, பேசக்கூடிய வார்த்தையை கூட சரியா பேசினா கூட அதுதான் நன்மையை வாரித்தர தயாராக இருக்கும் பொழுது நாம் நன்மையை பெறுவதற்கான முயற்சியை இப்பொழுது இந்த நிமிஷத்திலிருந்தே செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இந்த ரமதான் மாசம் நம்மை விட்டு செல்ல இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. அதனால இதற்குள்ளேயே நம்மை நாம் திருத்தி கொண்டு இதற்கு பின்னாடி வரக்கூடிய காலங்களிலும் அதை சரியாக செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட நரகம் நமக்கு வேண்டாம். அல்லாஹ் நம்மை அதை விட்டு பாதுகாக்கட்டும். எவ்வளவு கொடூரம், அதனுடைய கொடூரத்தை நாம் உணர ஆரம்பிக்க வேண்டும். அதற்காக தான் நம்ம இங்க தெளிவா ஒவ்வொன்னையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றோம். இதெல்லாம் நம்மளால சந்திக்க முடியுமா? இதையெல்லாம் நம்மளால கண் கொண்டு பார்க்க கூட முடியாது. இது என்னுடைய இந்த கொடூரத்தை நம்மால் பார்ப்பதே பெரும் ஆபத்து. இதை பார்க்கறதே போதும், ஒரு மனுஷனுக்கான தண்டனையாக அதுவே போதுமானது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை அனுபவிக்க வேண்டும் என்றால் சுபஹானல்லாஹ். அதனால இப்படிப்பட்ட இந்த கொடூரத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்காக அதிகமாக துவா செய்வோம். அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி செலுத்துவோம். நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தாலா இன்னும் சொல்றான், அங்க அவங்க எப்படியெல்லாம் குமுறுவாங்க, அந்த கூச்சல் எப்படி இருக்கும், இப்படி ஒரு வேதனை என்றால் அங்க அவங்களுடைய கதறல் எப்படி இருக்கும். அல்லாஹு தாலா அதையும் தன்னுடைய திருமறையில
21வது அத்தியாயத்துல 100வது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், லஹும் ஃபீஹா ஜஃபீரு வஹும் ஃபீஹா லா யஸ்மஊன். இதனுடைய பொருள் என்ன? அவர்களுக்கு அதில் விம்மி கதறலும் உண்டு, அவர்கள் அதில் பிறர் கதறலுதலை செவியுறவும் மாட்டார்கள்.
அந்த கொடூரத்தை அனுபவிப்பவங்களுடைய அழல், அவங்க அழக்கூடிய அந்த கூச்சல் எப்படி இருக்கும், நரகவாசிகளினுடைய அளவு எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு பார்த்தோம். அப்படி பிரம்மாண்டமான ஒவ்வொருவரும் கதறும் போது அது எவ்வளவு பிரம்மாண்டமான கூச்சலாக இருக்கும். அந்த நரகத்திலிருந்து எவ்வளவு ஒரு காது கொடுத்து கேட்க முடியாத ஒரு பயங்கர ஒரு அலறல், ஒரு கூச்சல் இருந்துகிட்டே இருக்கும். சுபஹானல்லாஹ். ஆனாலும் அவன் அலறது மட்டும்தான் அவனுக்கு கேட்கும், பக்கத்துல உள்ளவன் அலறது அவனுக்கு கேட்காது, அவங்க கேட்க மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான்னா அப்போ ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட வேதனைகள் வழங்கப்படும். அவனுக்கு அவனுடைய நிலையே பெரியதாக இருக்கும் பொழுது மற்றவருடைய அழுக்குரல் எல்லாம் அவன் கேட்பானா? இன்னைக்கு இந்த உலகத்துல ஜெயில இருக்கவங்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா, நான் பரவாயில்ல, நான் பக்கத்து ஜெயில இருக்கவன் படுற கஷ்டத்தை பார்க்க முடியலன்னு சொல்லுவான். ஆனா அங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. அவன் அவனுடைய நிலை மட்டும்தான் அவனுக்கு தெரியும், மத்த எவனை பத்தியும் அவனுக்கு கவலை இல்லாத அளவுக்கு ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் மிக கொடூரமான வேதனைகள் வழங்கப்படக்கூடிய அந்த நாளை நாம் அஞ்ச வேண்டும் சகோதரிகளை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தஆலா இன்னும் அதை பற்றி அங்க எவ்வளவு சத்தம் வரும் அப்படிங்கிறத இன்னொரு இடத்துலயும் சொல்லி காட்டுறான். அதை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா சொல்றது என்னன்னா, சூரத்துல் ஹூத் 11வது அத்தியாயத்தினுடைய 106வது வசனத்துல
فَأَمَّا الَّذِينَ شَقُوا فَفِي النَّارِ لَهُمْ فِيهَا زَفِيرٌ وَشَهِيقٌ.
இதுல அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, எனவே துர்பாக்கியத்திற்குரியவர்கள் நரக நெருப்பில் எரியப்பட்டு இருப்பார்கள், அதில் அவர்களுக்கு பெரும் கூச்சலும் முனங்களும் இருக்கும். அப்படியே எரிஞ்சு போய் இருப்பாங்க. எரிஞ்சு போன ஒரு உடம்பு, உயிர் இருக்கு, ஃபுல்லா எரிஞ்சிருக்கு அப்படின்றப்போ இந்த உலகத்துல உள்ள ஒரு திரையை எடுத்துக்கோமே, எப்படி கதறும்? அப்படியே அவங்க கதறதை கேட்க முடியாது. அவங்க அழகு இப்படி இருக்கும் பொழுது அந்த நரகத்தினுடைய வேதனையை சுவைத்த அந்த பிரம்மாண்ட உருவத்தின் அழுக்குரல் எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலா வேதனையை நமக்கு சொல்லும் பொழுதே நமக்கு புரியுது, அது எப்பொழுதுமே நிறுத்தப்படாத வேதனை. ஒரு மனிதன் எந்த நேரமும் ஆடை அணிவான், அந்த ஆடையே நெருப்பு. அவன் படுக்கணும்னு நினைச்ச ஒரு போர்வை கொடுத்தா அதுவும் நெருப்பு. அவன் படுக்கக்கூடிய விரிப்பு நெருப்பு, அவனை சுற்றி நெருப்பு, முன்னாடி நெருப்பு, பின்னாடி நெருப்பு, வலப்புறம் இடப்புறம், அவனுக்கு மேலிருந்தும் நீர்கள் ஊற்றப்படுது. அவனுக்கு பசிச்சா சோறு கள்ளி மரம், அவனுக்கு பசிச்சா தண்ணி வந்து சீலு, புண்ணிலிருந்து வெளிவரக்கூடிய நாற்றம் வீசக்கூடிய சீல் வந்து கொதிக்கப்பட்ட சீல் அவனுக்கு பானம், உருக்கப்பட்ட செம்பு போன்ற தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும். அப்படி அதையெல்லாம் குடிச்சு அவன் குடல்லாம் வெந்து துண்டிச்சு போய் அவனுடைய முகமே பிஞ்சி தொங்கி கீழே விழுந்துரும்னு இப்படியே ஒவ்வொன்னையும் அல்லாஹ் தாலா எதற்காக சகோதரிகளை வர்ணிக்கிறான்? அவன் அவனுடைய நரகத்தின் கொடூரத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். நம்மை அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள அல்லாஹ் வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறான், நமக்கு ஆயுளை போற்றிருக்கான், நமக்கு ஆயுள அல்லாஹ் கொடுத்திருக்கான். இதை பயன்படுத்தி இப்பொழுது திருந்தாவிட்டால் நம்மை விட அல்லாஹ் பாதுகாக்கணும். திருந்தாதவர்களை விட யாரெல்லாம் இப்பொழுதும் திருந்தவில்லையோ அவர்களை விட மிக நஷ்டவாளிகள் வேறு யார் இருக்க முடியும்? அல்லாஹ் தாலா தண்டனைகளை தெளிவுபடுத்திட்டான். நமக்கு அதை குர்ஆனை கொடுத்து நம் மீது உள்ள இரக்கத்தின் கருணையின் காரணமாக, நம் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நேசத்தின் காரணமாக அதை நமக்கு தெரியவும் படுத்துறான். அதனால இதை தெரிந்து கொண்ட நாம் இதை ஒழுங்கான முறையில் கடைபிடித்து சொர்க்கத்தை அடைவோம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான முயற்சியை செய்வோம். அல்லாஹ்வின் பாதையில் பல நல்ல அமல்களை செய்யுங்க. அல்லாஹ் நமக்கு நிறைய பரக்கத் கொடுத்துருக்கானா, கொட்டி கொடுங்க, பிறருக்கு கொடுங்க. எனக்கு தான் இது, எனக்கு தான் இதுன்னு எல்லாத்தையும் நம்ம சேகரிச்சு நம்ம யாரும் ஒரு ரூபா கூட நம்ம கூட கொண்டு போக போறதில்லை. அது அப்படியே எல்லா சொத்தையும் நம்ம கூடவே போட்டு புதைச்சாலும் அதனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. அதை எடுத்து பார்க்க கூட நமக்கு முடியாத நிலை ஆயிடுமே. அப்படிப்பட்ட அந்த கபரை சிந்திக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால ஒவ்வொரு நொடியும் எனக்கு மரணம் எப்ப வேணாலும் வரும், எனக்கு எப்ப வேணாலும் எனக்கு மரணம் வந்துரும்ன்ற சிந்தனையோடு வாழணும். இந்த நரகத்தினுடைய சிந்தனை இருக்கணும். அல்லாஹ் இப்படி எல்லாம் தயார் செஞ்சு வச்சிருக்கான்ற சிந்தனையை அதிகப்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள எதுவுமே நமக்கு பெருசாக தெரியாது. என்னுடைய ட்ரெஸ் இப்படி இருக்கணும், இந்த கலர்ல இருக்கணும், இப்படி சம்கி வச்சிருக்கணும், இந்த டிசைன்ல இருக்கணும், இப்ப ட்ரெண்டிங் எது, இப்ப உள்ளவங்க ஏதோ எந்த ட்ரெஸ்ஸை போடுறாங்க அது மாதிரி தான் நான் வாங்குவேன், பழைய மாடல் போட்டா அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கமாவும் போயிடும், இப்படின்லாம் பாக்குறதெல்லாம் நிறுத்திட்டு இந்த ரமலான் மாசத்துல ஃபுல்லா தெரு கடைகள்ல கடை தெருக்கள்ல நேரத்தை கழிக்கிறத நிறுத்திட்டு நோன்பு வச்சுக்கிட்டு முடியாம கடை கடையா ஏறி இறங்குறது எதற்காக தான் நோம்பை கடமையாக்கினான்? இறையச்சத்தை ஈமானை உறுதிப்படுத்தி கொள்ள, நஃப்ஸ கட்டுப்படுத்திக்கிறதுக்காக அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கான். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் இதைதான் சொல்றோம். ஆனா அதை மறந்துட்டு இந்த ரமலான் மாசத்துலதான் அதிகமாகவே கடை தெருவுல இருப்பாங்க. இந்த ரமலான் மாசத்துலதான் நோன்பு முடிக்கும் போது விதவிதமா ரகரகமா வாங்கி சாப்பிடுறது, தொழுகையை விட்டுறது, மகரிப் தொழுகைக்கு போகாம இருக்கிறது, எல்லாமே சுபஹானல்லாஹ் அனாச்சாரத்தின் பக்கம் மூழ்கி போகிறோம் சகோதரிகளே. இதுக்காகவே ரமலான் மாசத்துல இரவெல்லாம் திறந்திருக்கிற கடை தெருக்களை பாக்குறோம். 24 ஹவர்ஸும் இருக்கும் கடை அப்படின்லாம் சொல்லி பெருமையா பேசிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படியெல்லாம் நம்ம வந்து ஊர் சுத்தி நேரம் கழிப்பதற்காக அல்லாஹ் இந்த மாசத்தை நமக்கு பொக்கிஷமான இந்த குர்ஆனை இறக்கப்பட்ட இந்த மாதத்தை நமக்கு தரவில்லை. இந்த மாதத்தை நம்ம அமல் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெறுவதற்காக அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். நோன்பு இருந்து பசியை உணர்ந்து கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடியதை சொல்லி கொடுக்குறான் அல்லாஹ். அழகான முறையில எல்லாத்துலயும் கவனத்தை குறைக்க வைக்கும்படி அல்லாஹ் தஆலா அழகான முறையில் ஆக்கி கொடுத்த இந்த மாதத்தை அதிகமாக மத்த எல்லா உலக இன்பத்திலையும் கவனத்தை செலுத்தக்கூடிய விதமாக நம்ம மாத்திக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்ம அதை விட்டு பாதுகாக்கணும். அல்லாஹ்விற்காக, நாளை மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக பாடுபடக்கூடிய நன்மக்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவோமாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.